ஹலோ ஹால், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திரும்பவும் நம்ம வந்துட்டு ஒரு ட்ரிப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒன் டே ட்ரிப்புன்னு சொல்லலாம். எங்கன்னு பார்த்தோம்னா எங்கள் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்க தீர்த்தமலை தான். அது ஒரு கோவில், மலை மேலே ஏறி போகணும். நானும் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேயே தான் இருக்கேன். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் தீர்த்தமலைக்கு போக போகிறேன். அது ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஒரே கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லாமே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம், பூஜைக்கு தேவையானது எல்லாமே. ஃபஸ்ட்டு ஏறுறதுக்கு முன்னாடி அங்கே கற்பூரம் கொளுத்தி தேங்காயை உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஏற ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் ஏற ஸ்டார்ட் பண்ணும்போதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் வந்து ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும்னு நினச்சேன், அது ஏதோ ஸ்லோப் மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஜாலியாக தான் இருந்துச்சு. நல்லா பேசிகிட்டே எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் ஃபைனலாக சோழர்கள் வாழ்ந்த பூமியை கண்டுபிடிச்ச மாதிரி தீர்த்தமலை கோயிலுக்கு வந்தாச்சு. மேலே ஏறி வந்தாச்சு. அங்கே தீர்த்தமலையில் ஃபேமஸே அங்கேருந்து மலையிலேருந்து வர தீர்த்தம் தான். அது கொஞ்சம் தான் வரும். ஆனால் அது எங்கேருந்து வருதுன்னு இது வரைக்கும் தெரியவே இல்லை. அதில் வந்து தலை நனைச்சி குளித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாங்களும் போய் எவ்வளோ நேரம் நிச்சிட்டு இருந்தோம். எல்லோரும் அங்கே குளிச்சுட்டே இருந்தாங்க. நாங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு அதில் தீர்த்தம் வந்து குடிக்கலான்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே நிச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நனைஞ்சிட்டு வந்தோம்.
மலையிலலாம்
குரங்கு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நாங்கள் வரும்போதே இந்த குரங்குங்கெல்லாம் சேர்ந்து கையில் எடுத்துகிட்டு வந்த பையை வந்து பிடுங்கி அது பிஞ்சே போச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்த பேக்கில் மாற்றி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஏறி வந்தோம். ஏறி வந்துட்டு எல்லாம் நல்லா தீர்த்தத்தெல்லாம் நனைஞ்சிட்டு, இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் போயிட்டு தீர்த்தம்லாம் வாங்கி எல்லோரும் சேர்ந்து தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஏதோ குகை மாதிரி இருந்துச்சு.
டைம்.
அது என்னவா உள்ளே வந்து இருட்டாக இருந்துச்சு, என்னன்னே தெரியல. சரி உள்ளே போய் பார்க்கலாமே, ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, உள்ளே மாட்டிக்கிட்டா என்னடா பண்ணுறதுன்னு. அதுக்கப்புறம் சும்மா சரி உள்ளே போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் அடிச்சுட்டு உள்ளே போய் பார்த்தோம். அங்கேருந்து வந்துட்டு ஒரு இடத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு. அதுவும் எங்கேருந்து வருதுன்னு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் நான் உள்ளே போயிட்டே இருக்கோன்னு பார்த்தா அங்கே இடத்துல சும்மா ஒரு ரூம் மாதிரி குட்டியாக கட்டியிருந்தாங்க. ஆனால் அங்கேருந்து தண்ணி வந்து மட்டும் நல்லாவே தெரிஞ்சிச்சு. அப்புறம் எல்லாம் நல்லா தீர்த்தத்தில் நனைஞ்சிட்டு அப்புறம் கோயிலுக்குள்ளே போயிட்டோம். போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம நந்தி தேவர் காதில் நம்மளோட வேண்டுதல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக கோவில்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
அப்புறம்.
திரும்பவும் இறங்கலான்னு சொல்லிட்டு ஒரு 1:30க்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். திரும்பவும் போகும்போது பிரேக்கே இல்லாமல் நல்லா ஓடிட்டுருந்தோம். சீக்கிரமாக கீழே போயிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது போகும்போதும். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு அங்கே எங்களோட ஃப்ரெண்டோட வீடு அங்கே தான், அரூர் பக்கம்தான். போயிட்டு சரி போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் கடை பேக்கரி போய் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
போயிட்டு இருக்கோம். அருணியவே காணோமே.
நல்லா போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 மணி பக்கம் வீட்டுக்கு.
இதோ இந்த பொண்ணுதான், இந்த பொண்ணுதான், இந்த பொண்ணு.